Hi friends, welcome back to my channel. ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளாடி நம்ம வந்து பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் தான். நம்ம வீட்டில் வந்து உள்ளி, அதாவது பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் கன்னியாகுமரி சைடில் வந்து உள்ளின்னு தான் சொல்லுவோம். இது வந்து வெங்காயம், அந்த பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணிட்டு பக்கோடா மாதிரி பண்ணியிருக்கோம். ரொம்பவே கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் உள்ளியை வந்து நான் வந்து பொடியாக வந்து கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோத்துக்கு ஸ்லைஸாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோத்துக்கு ஸ்லைஸாக கட் பண்ணிவிடுங்க. ஒரு ஆறு பல் வெள்ளைப்பூடு, அதை வந்து லைட்டாக வந்து இடிச்சிட்டு இதில் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் உப்பு உப்பும் வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுடுங்க. ரெண்டாவது நம்ம பிசைஞ்சிட்டு ரெண்டாவது காணாட்டு ரெண்டாவது கூட போட்டுக்கிடலாம். இப்போ உப்பு போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறது காஷ்மீரி வத்தல் பொடி தான். நீங்கள் நார்மல் வத்தல் பொடியாக இருந்தால் இதில் வந்து பாதி அளவு போட்டால் போதும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு காயப்பொடி, அப்புறம் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. இது எல்லாம் போடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக தான். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சோடா உப்பு. இது வந்து வேணும்னா போட்டுடுங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இதை வந்து போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி எதுவுமே ஃபஸ்ட்டு ஊற்ற வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக வந்து தண்ணி தெளித்து நம்ம வந்து பக்கோடாக்கெலாம் பிசைகிற மாதிரி நல்லா வந்து கொஞ்சம் திக்கான மாவாக தான் நம்ம இதை வந்து பிசைஞ்சு எடுக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நல்லா வந்து கிறிஸ்பியாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து கையாலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடுப்பில் வந்து போட்டு எடுத்துடலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் தான் நான் வந்து வச்சுருக்கேன். ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிவிடுங்க. கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே போட்டு நல்லா வந்து பொரிஞ்சிரும். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கலர் எல்லாமே சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நம்ம போடும்போது நல்லா பபிள்ஸ் ஆட்டு வந்திருக்கும் எண்ணெயில். அது எல்லாமே போனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுருங்க. நான் வந்து பிளேட்டில் எடுத்து வைக்கும் போதே அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.